தி கேரளா ஸ்டோரி திரைப்படமும் நம்ம திருப்பரங்குன்றம் வழக்கு விசாரணையும் பற்றி நம்ம இதில் பேசணும். இதில் துல்லியமான நுண்ணியமான சில விஷயங்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் படம் வெளிவருது. இது த கேரளா ஸ்டோரி உண்மைக்கு புறம்பான பொய்யையே கட்டமைப்பாக வைத்து கலவரத்தை தூண்டும் நோக்கத்தோடு ஒரு பிரிவினருக்கு எதிராக சதி செய்யும் நோக்கத்தோடு த கேரளா ஸ்டோரிங்கிற படம் தயாரிக்கப்பட்டு வெளிவர இருக்கிறது. அந்த நேரத்தில் ஆறு மாதத்திற்கு முன்பாகவே எதிர்த்தரப்பினர் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுக்காங்க, இது வந்து மத உணர்வுகளை புண்படுத்தும், இதனால் ஒரு தரப்பினரை பாதிப்புக்கு ஏற்படுத்தும், வன்முறை காடாகும் அப்படின்ட்டு அரசாங்கத்திடம் மனு கொடுத்தால், அந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்தால் அதற்கு எந்தவித ரியாக்ஷனும் இல்லை. படம் வெளியே வருது. படம் வெளியே வந்த பிறகு உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுக்காங்க. படம் வெளியே வந்துடுச்சு. அஞ்சாவது மாதம் மே மாதம் படம் வெளியே வருது. உடனே மனு கொடுக்காங்க. மனு கொடுத்தா இது வந்து அவசர வழக்காக, நல்லா கவனிங்க மக்களே, அவசர வழக்காக இதை தந்திருக்காங்க. இதனால் படம் வெளியே வந்துடுச்சு, அவசர வழக்காக இதை தரதுனால ஏற்றுக்கிட முடியாது. ஆகவே இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம். எது? த கேரளா ஸ்டோரிக்கு எதிரான அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. முன்ன கூட்டி கொடுத்த மனுவுக்கு என்ன பலன் இருந்துச்சு அப்படின்னு அந்த மனு குறித்தான விசாரணையோ எதுவுமே இல்லாமலே இவர்கள் கொடுத்த இந்த மனுவை தள்ளுபடி செய்து கொடுக்குறாரு. அப்புறம் மாறி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றம் போனால் அவங்க ஏற்கனவே ஹைகோர்ட்டில் கொடுத்த மனுவை எதையுமே பரிசீலிக்காமல் படக்குழுவுக்கு ஆதரவாகவே ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்து போட்டு படம் ஓடட்டும் அப்படின்னாச்சு. படம் ஓடுது. படம் ஓடி ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகுது. படம் நூற்றம்பது கோடி ரூபா லாபத்தை ஈட்டியாச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் வெளியிட்ட இந்த படத்திற்கு, ரொம்ப ரசனையான படம் பாருங்க, கலவரத்தை தூண்டும் படம், மக்கள் உணர்வுகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய படம். அதை பற்றியெல்லாம் இந்த பிஜேபி அரசுக்கு எந்த கவலையும் அக்கறையும் கிடையாது. யாராவது அடிச்சுக்கிட்டு கிடந்து சாகணும், நாம் இந்துன்னு போய் அதில் மேலே உட்காந்துக்கிட்டு வாக்கு அறுவடை பண்ணணும், இதே நோக்கம்தான். மனிதாபிமானம், ம அந்த எந்த மனித தர்மம் எதுவுமே அற்ற பீடைகளாக பிஜேபி செயல்பட்டு வருதுங்கிறதுல நிறைய பேருக்கு ஐயம் இருக்கும் போல. நமக்கு ஐயம் இல்லை. பிஜேபி பீடை அப்படிங்கிறதுல நமக்கு ஐயம் இல்லை. அதனால நம்ம தெளிவாக சொல்லுவோம். நிறைய பேருக்கு ஐயம் இருக்குது. அதனால தானே ஒரு சிலர் அடிமைகளாக இருந்து, அதிமுக அடிமைகளாக இருந்து போவதும், புதிய அடிமைகளாக உருவாகி வருவதும்.
போட்டும், அது இருக்கட்டுமே. சரி, இந்த கேரளா ஸ்டோரி படத்தில் இருபது நாள் கழித்து நூற்றம்பது கோடி ரூபா லாபம் ஈட்டின பிறகு இந்த படம் சம்பந்தமாக உண்மைத்தன்மைகள் எதுவுமே எங்களிடம் ஆதாரமாக இல்லை அப்படின்னு அவங்க ஒரு ஒரு மனுவை எப்படி உச்சநீதிமன்றத்தில் கொடுக்காங்க. சரி சரி அப்புறம் பார்த்துக்கலாம், ஆ நாம் ஜூலை மாதம் வாக்கில் விசாரிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் வழக்கை நிலுவையில் வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணின வழக்கு எந்த அவசரமும் காட்டலை, எந்த எடுபடி வேலையும் பண்ணலை. ஏன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடந்தா கிடந்துட்டு போகிறான், நமக்கு மெஜாரிட்டி யாரோ அவங்க வந்துடுவாங்கல்ல. அப்போ ஏதோ ஒரு தூண்டுதல், ஏதோ ஒரு கை அங்கே இருக்குது. உச்சநீதிமன்றத்தை நோக்கியோ உயர்நீதிமன்றத்தை நோக்கியோ இல்லை கை இருக்கா, மன சுமிருதி இருக்கா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியலைங்க. ஏதோ ஒரு சுமிருதி. நம்ம பெரியார் சொன்னது மாதிரி நாமெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் நீதிமன்றங்கள் அவனுடைய கைகளில் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரியான நிலைமை தான் எல்லா பக்கமும் இருக்குது. எழுபத்தேழு சதவீதம் அவர்கள் தான் நீதிமன்றங்களில் நிரம்பி வழிகிறார்கள். நம்ம தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தின பேரில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் உணராமல் இன்னும் சூத்திர அடிமைகளாக இருந்துக்கிட்டு அவன் செய்யும் சாத்திரத்துக்கு நம்ம அடிபணிஞ்சுக்கிட்டு, அதாவது கோயிலுக்கு கொடை விழா நடத்தணும், அந்த கொடை விழாவுக்கு முன்னாடி நம்ம கும்பாபிஷேகம் நடத்தணும். கும்பாபிஷேகம் அவன் வந்து ஓதுனாத்தான், யார் பார்ப்பான் வந்து ஓதுனாத்தான் சாமி அங்கே குந்துதான். சாமியை குந்த குந்த வைக்கக்கூடிய வல்லமை அவங்ககிட்ட இருக்குது. இப்போ இந்த குரு குருமூர்த்தின்னு ஒரு ஆள் இருக்கான்ல, இந்த திமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் எங்களுக்கு மரியாதையே இல்லாமல் போச்சு. அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து எப்படி நாங்கள் நாங்கள் தான் கடவுள், நாங்கள் தான் கடவுளை பிடிச்ச இதில் வைக்கணும்னாலும் வைப்போம், ஏற்றணுனாலும் ஏற்றுவோம், உருவேற்றுவோம், உருவாக்குவோம், எல்லாமே நாங்கள் தான். அதுக்கு முன்னாடி எல்லாரும் எங்கள் காலில் தான் விழுந்து கிடப்பான். போச்சு, எங்களுக்கு போச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சிலே ஆங்கிலேயர்கள் சட்டம் ஏற்றும் போது பிராமணாளுக்கு மட்டும் நீங்கள் தூக்கு தண்டனை எதுவும் விதிச்சிடக்கூடாது, அவள் என்ன குற்றம் பண்ணாலும் தூக்கு தண்டனை விதிச்சிடக்கூடாது. நாங்கள் ஒசத்தி, ஆமாம், எல்லாத்துக்கும் நாங்கள் கடவுளுக்கும் மேலே ஒசத்தியானவங்க. அப்படித்தான் நாங்கள் எல்லாத்தையும் கட்டமைச்சு வச்சுருக்கோம். நீங்கள் அதில் கீழே தான் மற்றவங்கள வச்சுருக்கணும். எங்களுக்கு நீங்கள் இதில் சலுகை காட்டணும். நாங்கள் உங்கள்கிட்ட ஆயிரம் மன்னிப்பு கடிதத்தில் வருவோம் எக்ஸலன்சி, ஆனால் நீங்கள் எங்களுக்கு இந்த விதத்தில் இந்த அடிமைகள், சூத்திர அடிமைகளை நாங்கள் அடிமைகளாகவே வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு சலுகை காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தில் விலக்கு வாங்கியவங்க யார்? பிராமணர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சிலேயே ஆங்கிலேயர்கள்ட்டையுமே விலக்கு வாங்கியவங்க. அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கிடையாது. அவங்கள ம அவங்க கொலையே பண்ண தான் ஒரு சேவ் பண்ணால் போதும். திருவிளையாடற் புராணத்திலே அப்படித்தானே சொல்லுது, தாயை புணர்ந்து தந்தையை கொன்றவன் எது சேவ் பண்ணால் போதும், பத்து பசுமாட்டுக்கு புல்லு பறைக்கு போட்டால் போதும். ஆனால் எ சிவன் எரும மாட்டு சிவன், சிவனை எரும மாட்டுன்னு சொல்லலை, எருமாட்டு சிவன்.
அதாவது அவனுக்கு அது ஏறலை. அதனால தான் அவன் சேவப்பு முட்டையை மொட்டை அடிச்சுக்க, முழங்கு அடிச்சுக்க, மற்றபடி பத்து பசுமாட்டுக்கு புல்லு பறிக்கு போடு, உனக்கு வந்து தாயை புணர்ந்து தந்தையை கொண்ட பாவம் தீர்ந்தது. திருவிளையாடற் புராணம் எவ்வளவு அழகான புராணங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இன்னும் கட்டுக்கதைகள்லாம் இருக்க கதைகள்லாம் படித்தா சரி வேணாம். தாரகாவனத்தில் அவர் வேறு நம்ம சிவபெருமான் வந்த வரத்தென்ன போன போக்கு என்ன, அப்போ இதெல்லாம் கதைகள் தேடி படிக்கணும். படிச்செல்லாம் தான் விழிப்புணர்வுகள் ஏற்படும். இந்த இந்த விழிப்புதிங்க இங்கே விஜய் குஞ்சுகள் அனில் குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து அரசியல் அரிச்சுவடியே தெரியாமல் ஆ ஊன்னுட்டு கிடக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியப்படுத்தணும்னா இந்த படித்து பத்து பேர்கிட்ட சொல்லணும். நமக்கு இப்போ அந்த காணொலியில் அதுக்கான நேரம் போதாது இல்லை, அதனால நம்ம அதை பேசலை. இந்த கேரளா ஸ்டோரியில் எத்தனை ஆண்டு காலமாக வழக்கு இழுத்தடிக்கப்பட்டு இப்போ இப்போ தான் பதினஞ்சாந்தேதி விசாரணைக்கு வந்திருக்கு. அப்படி போங்க, அது ஒன்றும் விசாரித்து ஒன்றும் போகிறதில்ல. அவன் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டான். ஒழு இராணுவ ஒழுங்கோடு படங்கள் எல்லா பக்கமும் காட்டப்பட்டு விட்டது. ஏன் ஒன்றிய அரசே வந்து அந்த படத்தை ஓடிடி தளங்களில் வெளியிடுவதற்கெல்லாம் பிரசார் பாரதி மூலமாக வாங்கி நாலு மொழிகளில் தூர்தர்ஷனில் வெளியிட்டு அவங்க ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. என்ன இப்போ கலவரத்தை தூண்டணும்ல, அதானே நோக்கம். அந்த நோக்கத்தை செயல்படுத்துவதில் ம முதல் வரிசையில் நிற்கிறது பிஜேபி தானே, அதுக்கு மாறு தட்டிக்கிடுவாங்களே, அதை செயல்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கான மூளை வலிமை யார் உள்ளவங்களோ அவங்க அதுக்கு முக்கியமாக முக்கியஸ்தர்களாக இருந்து செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கம், வேதனை. மனித தர்மம், மனிதாபிமானம் அதெல்லாம் இல்லை. நாட்டில் வந்து ஒரு நேர்மை, நீதி, நியாயம் அப்படிங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்விக்குறி. அதாவது முன்னோர்கள் ஒன்றும் மூடர்கள் அல்ல, அவர்கள் எழுதி வைத்த சட்டம் ஒன்றும் முரண்பாடானதல்ல. அவர்கள் பிற்காலத்தையும் ஆய்வு பண்ணி முற்போக்கு எண்ணத்தோடு தான் சட்டங்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த சட்டங்களையே இவர்கள் வந்து திருக்கி ஒடிச்சு போட்டுட்டு புதுமையை கொண்டு வரணும்னு இப்போ இந்தியை திணிக்கிறது. சட்டத்தின் பேரில் இந்தியை திணிக்கிறது. ஆங்கிலத்தில் தான் சட்ட வரைவுகள் இருக்க வேண்டும், சட்ட பெயர்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படை கட்டமைப்பையே உடைத்து விட்டு அதிலும் இந்தியை திணிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு இவன் பாருங்க, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்னு ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஏழை பாழையே இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது வறுமையில் எவரும் சாகக்கூடாது, எல்லோருக்கும் உணவு கிடைக்கணும், எல்லாருக்கும் கையில் காசு புழங்கணுங்கிறதுக்காக அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஒன்றிய அரசு நிதியில் தான் முழுமையாக செயல்படுன்ட்டு இவர் வந்தார். இப்போ புதுசாக மதத்தின் பெயரால் Ram G Ram G G Ram G Ram ஜியா ஏதோ ஒரு பேரை வச்சுக்கிட்டு நூற்றி இருபத்தஞ்சி நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லி, அது உண்மையிலே அப்படி கொண்டு வரப்போகிறதில்லை. அறுபது சதவீதம் தான் அவர்களுடைய பங்களிப்பு இருக்குமா, நாற்பது சதவீதம் மாநிலங்களுடைய பங்களிப்பான். அப்போ மாநிலங்களுடைய தை தலையில் கை வச்சா தான் மக்கள் நல்லா புரியணும். மாநிலங்களினுடைய தலையில் கை வைக்கும்போது ஒன்றிய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் கை வைக்கிறதுன்னா அப்போ மாநிலங்கள் மற்ற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு உதவிடும் வண்ணம் செய்யக்கூடிய நலத்திட்டங்கள், வெல்பர் ஸ்கீம் எதுவுமே செயல்படுத்த முடியாமல் பின்தங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை மாநில அரசு மீது நிதி நெருக்கடியை திணிப்பதற்காக ஒன்றிய அரசு செய்யக்கூடிய சதி, மிகப்பெரிய சதி, பாரதிய ஜனதா செய்யக்கூடிய மிகப்பெரிய சதி தான் இந்த ராம்ஜி ராம் ஸ்ரீராம் ஜி ராம் அப்படிங்கிற மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மாற்றி அமைக்கிற திட்டம். இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த கேரளா ஸ்டோரிக்குள்ளே போய் இதையும் வரோம்னா எல்லாமே அரசியல் தான், அரசியல் தான், மக்களை பின்னுக்கு இழுக்கிறது தான். அதுவும் இந்துக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம்பாங்க. இந்துக்களுக்குன்னு எதுவுமே செய்ய போகிறதில்ல. இந்துக்களுக்குன்னு பெட்ரோல் டீசலில் விலையை குறைச்சி தர போகிறாங்களா? மற்ற மதத்தினர் கூப்பிட்டு இவங்களுக்கெல்லாம் குறைச்சி தர போகிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. இவங்க தலையில் என்ன கற்பூரத்துக்கு ஜிஎஸ்டி போட்டவன் யார்? ஒன்றிய பாஜக அரசு. ஊதுபத்திக்கு ஜிஎஸ்டி போட்டது யார்? ஒன்றிய பாஜக அரசு. விபூதிக்கு ஜிஎஸ்டி போட்டது யார்? ஒன்றிய பாஜக அரசு. நீ இந்துன்னு சொல்லு, நீ சாமி கும்பிடுது அத்தனைக்கும் ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்கானடா பாவி. அவனை போய் இட்லிக்கு ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்கான். நம்ம துங்குற இட்லிக்கு ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்கான். அவனை போய் பெருமைப்படுத்திக்கிட்டு கிடக்க, அவனுக்கு போய் ஓட்டடிக்கணும்னு இருக்கியே, ஏன் உன்னுடைய மனநிலை என்னவா இருக்குங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல கேள்வியாக கேட்கணும். சரி, இப்போ இந்த கேரளா ஸ்டோரிக்கு எத்தனை வருஷமாக இந்த கேஸு உயர் நீதிமன்றம் இழுத்துக்கிட்டு போச்சுது, உச்ச நீதிமன்றம் இழுத்துக்கிட்டு போச்சுது, உடனடியாக எதையும் விசாரிக்கலை. ஆனால் நம்ம இருக்கு பாருங்க, எங்கே நம்ம ஏழு பதினொன்றில் ஏழு பதினொன்றில் ராம ரவிக்குமார் திருப்பரங்குன்றம் வாரத்துக்கு நான் தீபம் ஏற்றணும், தீபத்தூணில் போய் நான் தீபம் ஏற்றணும், தீபம் ஏற்றுறதுக்கு எனக்கு ஆர்டர் தாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த இருபது நாள் கேப்பில் ஆறு முறை நம்ம ஜிஆர்எஸ் ஏவுகணை, ஆர்எஸ்எஸ்னுடைய ஏவுகணை ஜிஆர்எஸ் வந்து ஆறு முறை வழக்கை விசாரிச்சாச்சு. இடையில ஒரு முறை மலைக்கே போயிட்டார். மலையிலே போய் நான் எல்லாத்தையும் அவுத்து பார்த்துட்டு தான் வருவேன், அதாவது வேற மாதிரி நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் போய் அதாவது முழுமையாக ஆய்வு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மலைக்கே ஏறி போயிட்டார். மலையில் ஏறி போய் அங்கே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரேன்ட்டு போயிட்டார். அவருக்கு என்ன தோணுச்சதோ உச்சி பிள்ளையார் வர போயிட்டு, ஆமாம் ஜி ரா ராம ரவிக்குமார் சொன்ன மாதிரி இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்க தூணில் அனுமன் சிலை இருக்குது, அதாவது அனுமன் வடிவம் அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் தான் ராம ரவிக்குமார் அந்த மனுதாரர் சொல்லியிருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தூணில் தான் அனுமன் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. தற்கா பக்கத்தில் இருக்கிற சர்வேக்கல் தூணில் எதுவுமே பொறிக்கப்படலை.
அப்போ இது ஒரு கரெக்டாக நோட் பண்ணிக்கிட்டார். நோட்டீஸ் த ஒரு பா பாயிண்ட்டு ஒரு ஆனர் நோட்டீஸ் ஒரு பாயிண்ட்டு அப்படின்ட்டு நோட்டு பண்ணிக்கிட்டார். நோட்டு பண்ணிக்கிட்டார். பண்ணிக்கிட்டு ஏற்றுனா தீபம் ஏற்றணும், நம்ம ஏற்றாமல் விட்டுறக்கூடாது. தமிழ்நாடு அரசு வந்து திமுக அரசு பொல்லாத படு பயங்கரமான அரசு, ஆமாம் இந்துக்களுக்கு விரோதமான அரசு, தீபம் ஏற்றாமல் விட்டுருவாங்க அப்படின்ட்டு இவர் ஒன்றாந்தேதியே உத்தரவு போடுறார். எது பதி மொத்தத்தில் பதிமூணாம் தேதியிலிருந்து அந்த பதினொன்றாம் தேதியில் இருந்து இருபது நாளைக்குள்ள இவங்களுடைய உத்தரவு பாருங்க. இருபது நாளைக்குள்ள ஆறு முறை விசாரித்து ஒன்றாம் தேதி உத்தரவு போட்டாச்சு. என்னையா அவசரம்? இந்த கேரளா ஸ்டோரி படத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே தடை கோரி மனு கொடுத்தா அதெல்லாம் தடையை தடை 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 பண்ண முடியாது அப்படின்னாச்சு. சரி, ஏன் படம் வந்து ரொம்ப ச மக்களுக்கு விரோதமாக இருக்குது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, இதனால அழிவு பாதையை காட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கியா, இது பொய்யான கதையா அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போனால் அது இப்போ அர்ஜென்ட்டாக வந்ததுனால வழக்கு எடுத்துக்கிட முடியாது பாருங்கள். ஆனால் இது வந்து தீபம் ஏற்றுறது என்ன மூணாம் தேதி தானே, நான் ஒன்றாம் தேதியே தீர்ப்பு தரேன், நீ இருபதாம் தேதி வந்தான்னா மனு போட்டானே, நீ போட்டுட்டல்ல, மனு தந்துட்டல்ல, நான் இது தீர்ப்பு தந்துடுவேன். எவ்வளோ அர்ஜென்ட்டை பாருங்கள். நம்ம ஜிஆர்எஸ் ஏவுகணைக்கு எ எத்தனை அர்ஜென்ட், அதாவது உள்ள கிடக்கை வெளியே வருது, அதனால தான் அர்ஜென்ட். அந்த அர்ஜென்ட்டில் அவர் உத்தரவு போடுறாரு. சரி, உத்தரவு வந்து நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்னோடனே நீங்கள் சிஎஸ்எஃப் வீரர்களை கூட்டிகிட்டு போய் மேலே ஏற்றிருங்க. இதே நம்ம ஜிஆர்எஸ் வந்து இந்த ராம ரவிக்குமாரை இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்குள்ள கற்பக கிரகத்தில் போய் தீபம் ஏற்றுறதுக்கு உத்தரவு போடுவாரா இல்லை உத்தரவு போடுவாரா அப்படின்னு கேட்கும். உத்தரவு போட மாட்டாங்களே, ஏன்னா அவளுக்கு தான் முன்னுரிமை தவிர மற்றவாள்லாம் பின் வரிசை, பின்ன பின்ன தள்ளி வரிசை அப்படின்னு விட்டுருவாங்கள. இது இது நமக்கு உரைக்காது, நம்ம மண்டை மர மாட்டோம். இந்துன்னா நம்ம மொத்தமாக சாவும், இந்துன்னா அவள் தான், அவளுக்கு அப்புறம் தான் நம்ம இந்து. ஆமாம், அவள் ப கழுவி விடுறது தான் நம்ம குடிச்சிக்கிட்டு இருக்கணும். மற்றபடி படிநிலை படிநிலை சமத்துவம். மனுஸ்மிருதி ஒரு அரசுடைய கடமை என்னன்னா, மனு மனுஸ்மிருதி என்ன சொல்லுதான்னா, அந்த கோர்ட்டு உத்தரவு போடுறத அதை ஃபாலோ பண்ணி மக்களை காத்து அந்த வழியில் சட்டத்தின் வழியில் நிற்பது தான் மனுஸ்மிருதி சொல்லிடுதான். மனுஸ்மிருதி எதுக்கு இந்த இடத்துல வருது? சட்டம் மனுஸ்மிருதி பால் எழுதலையே, மனுஸ்மிருதி எங்கே எதுக்கு கொண்டு வராரு? அப்போ அவருடைய பின்னோக்கு நிலை வந்து மனுஸ்மிருதியில் என்ன இருக்குது? நாலு வர்ணங்கள் நானே படைத்தேன், நாலு வர்ணத்தை நானே படைத்தேன், நானே நினைத்தாலும் மாற்ற முடியாது. யாரு சொல்லுதா? கண்ணன் கீதையில்.
அப்போ அந்த வர்ண படைப்பு நமக்கு வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இப்போ இவர் இந்த வண்ணத்தை தான் நான் கொண்டாந்து நிற்பேன், வர்ணம் இல்லாமல் முடியாது அப்படிங்கிறத நம்ம ஜிஆர்எஸ் சொல்கிறாரு. இப்போ ஆர்குமெண்ட் அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த ஆர்குமெண்ட்டில் இப்போ கோவ கோவமாக எந்திரிச்சு படக்குன்னு கதவை பூட்டிக்கிட்டு போய் அவர் ரூமில் உட்காந்துக்கிட்டாரு. ஏன்னா இப்போ இவங்க பாட்டுக்கு வாதம் வைக்காங்க, என்னெல்லாம சொல்லுவாங்க, ஐயோ தீபத்தூணுங்கிறதுக்கு ஆதாரம் இல்லையா, சமணர் காலத்தில் அங்கே ஒரு தூண் இருந்திருக்கியா, அவங்க வந்து அவங்க கூடி இருக்கிறதுக்காக வேண்டி அந்த தூணை மையமாக வச்சு கூடியிருக்க கூடும், அப்படியும் இருக்கலாம். ஆனால் தீபம் ஏற்றியதற்கான கார்த்திகை தீபம் ஏற்றியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அது சர்வே கல் போன்றுதான் உள்ளது. இந்த மாதிரியான கல் அந்த மலைகளை சுற்றி பல இடங்களில் உள்ளது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும் பல இடங்களில் இந்த மாதிரியான தூண்கள் இருக்கிறது. ஆகவே இது தீபத்தூண் என்பதற்கான ஆதாரங்கள் சான்றுகள் இல்லை. எங்கள் தொல்லியல் துறையும் அளவீடு துறையும் பார்த்த அளவில் அந்த மாதிரியான சான்றுகள் இல்லை அப்படின்னு அரசு தன்னுடைய வாதத்தை வைக்கி, தர்கா தன்னுடைய வாதத்தை வைக்கி, மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வாதம் வைக்கிறாருன்னா அவர் அச்சோ அபச்சாரம் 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 அப்படின்னு காதை பொத்திக்கிட்டு அவர் அறைக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டார். ஜிஆர்எஸ் ஏவுகணை என்ன பண்ண முடியலை. சரி, இப்போ நாம் வந்து அடுத்த மாதம் ஜனவரி மாதத்துக்கு தீர்ப்பை ஒத்தி வைக்க, என்ன கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எல்லாத்தையும் ஒத்தி வைக்க அப்படின்ட்டு ஒத்தி வச்சுட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். அது அப்படித்தான் போய் ஆக வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. ஆனால் நம்ம நாராயணன் திருப்பதி சொல்லுதாரு. நாராயணன் திருப்பதி இந்த பிஜேபி ஆள், பிஜேபிக்கார பயிலுவ பொய்யே சொல்லுவாங்க. அதுக்கு இருபதாயிரம் புத்தகம் படித்தேன் அப்படின்னு சொன்னாமல ஒரு இத்தை அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருபதாயிரம் புத்தகம் அவன் படிச்சிருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கானா, அது எவனாவது ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா இல்லை. அது விடுங்க. இப்போ சொல்லலாம், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு வழக்குகளை விசாரித்து இந்த ஒம்பது ஆண்டு காலம் இவர் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு வழக்குகளை விரைந்து விசாரித்து முடித்து பை அது இது பைசல் கண்டுட்டார்ல. அந்த ஆதங்கம், அந்த கோபம், அந்த வெறி, அந்த தீராத வெறியில இந்த திமுக அரசு இருக்கு. அதனால தான் அவரை புஷ் பண்ணி அவரை அமுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இம்பீச்மெண்ட் தீர்மானம்லாம் கொண்டு வருது அப்படின்னு நாதாயன் அந்த திருப்பதி இருக்குதாகள். நாதாயன் திருப்பதி இப்படி பேஜிக்கு வர பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வழக்குகளும் நானூற்றி இருபத்தாறு வழக்குகளையும் முடிக்கணும்னா ஒம்பது வருஷத்தில் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வச்சுக்கிடுங்களேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு பதிமூணாயிரத்தி சொச்ச வழக்குகள் முடிக்கணும். அப்போது ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டுதான்னு வைங்க, ஒரு நாளைக்கு ஒரு எத்தனை வழக்கு வரும்? எட்டு மணி நேரமாக அவர் வேலை செஞ்சார்னா ஒரு முப்பத்தாறு வழக்கு வரும் போல். ஒரு முப்பத்தாறு வழக்கு வருதுன்னு வைங்களேன். அப்போ அவர் முப்பத்தாறு வழக்கு வருது இல்லை, முடிக்கணும். முப்பத்தாறு வழக்கே அவர் முடிக்கணும் ஒரு நாளைக்கு. அதான் அந்த கணக்கு நீங்கள் போட்டுக்கிடுங்க. நீங்கள் சங்கியாக இருந்தாலும் போட்டுக்கிடுங்க, இல்லை சாமானியனாக இருந்தாலும் கணக்கு போட்டு பார்த்துக்கிடுங்க. நாமளும் ஏற்கனவே கணக்கு போட்டு பார்த்தா இதை பேசுகிறோம். ஒரு முப்பத்தாறு வழக்கு வருது. முப்பத்தாறு புள்ளி முப்பத்தி ஏழு வழக்காக வேணாலும் வச்சுக்கிடுங்களேன் ஒரு நாளைக்கு. முப்பத்தேழு வழக்கு அவர் முடிக்கணும். அதாவது மணிக்கு அஞ்சு வழக்கு முடிக்கணும். நிமிட பதிமூணு நிமிடத்துக்கு ஒரு வழக்கு முடிக்கணும். எதிர்த்தரப்பை விசாரிக்கணும், சாட்சியை விசாரிக்கணும், மனுதாரரை விசாரிக்கணும். சாட்சிக்கு ஒன்றுக்கு ரெண்டு சாட்சி இருக்கலாம், மூணு சாட்சி இருக்கலாம். இவ்வளோ பேரையும் விசாரிக்கணும். விசாரித்து அவ்வளோ ஆவணங்களையும் இவரும் படித்து பார்த்துருக்கணும். எல்லாத்தையும் படித்து பார்த்து பதிமூணு நிமிஷத்தில் பைசலும் தீர்ப்பு எழுதணும். ஒரு வழக்கு பதிமூணு நிமிஷத்தில் முடிக்க முடியுமா? பதிமூணு வருஷமாக நான் ஒரு வழக்குக்கு கேட்டு கோர்ட்டு கலைஞமியா இன்னும் முடிக்கலை. ரெண்டாயிரத்தி நாலில் போட்ட வழக்கு இப்போ வருஷம் என்ன? பதிமூணு வருஷமாக அலைஞ்சேன், இப்போ அலையலை. ஏன்னா அப்படியே நிலுவையில் இருக்குது வழக்கு. ஆமாம், இருபத்தோரு வருஷம் ஆகுது. இருபத்தோரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இருபத்தி ரெண்டாவது வருஷம் பிறந்துட்டு ஒரு வழக்கு இன்னும் முடியலை. இந்த லட்சணத்தில் இவர் பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு வழக்கு முடிச்சார். ஏன்னா பொருந்த சொல்லுங்கடா புழுனி பயல்வளா, ஏன் பிஜேபிக்கார புழுனி பயல்வளா பொருந்த சொல்லுங்களேன். சும்மா அப்பட்டமாக எதுக்கு அடித்து விட்டுட்டு போறியே? அதைத்தானே நம்ம கேட்கும். இப்போ ஜெயச்சந்திரன் ஐயா மாண்பு நீதிபதி இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வந்து திண்டுக்கல் அந்த மண்டு கருப்பண்ணசாமி மண்டுத்தனமாக நம்ம தீர்ப்பு சொல்லிட்டோம்னு வைங்க, நமக்கு மேலோடி இருந்து யாராவது அட மண்டு அட மண்டு மண்டுன்னு தலையில் தட்டுவாங்கல்ல, அதே மாதிரி நம்மளே தப்பாக பேசணும்னு வைங்களேன், ஐயா மண்டு பய வயசாம்பார் அப்படின்னு தலையில் தட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி மண்டு கருப்பண்ணசாமி கோயிலை திறந்து கார்த்திகை தீபம் ஏற்று, ஆமாம் என்னத்துக்கு நீ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்ட, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு ஆஜராவு எஸ்பி அப்படின்னு நம்ம ஜிஆர்எஸ் ஏவுகணை வந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தார். அந்த உத்தரவை ரத்து பண்ணி அதுக்கு தடை போட்டு, ஆ அதெல்லாம் செல்லாதியா ரத்து, அப்படி ஒரு கோயிலே அங்கே இல்லை, மண்டு கருப்பண்ணசாமி கோயில் திண்டுக்கல் பக்கத்தில் இல்லை, ஆ இவன் பாட்டுக்கு உச்சத்துக்கு போடுவான், அதெல்லாம் நீ ஏற்றுக்கிட வேண்டியதில்லை, நீங்கள் எஸ்பி ஆஜராக வேண்டிய அவசியமும் இல்லை, அதில் எந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் இல்லை, அதெல்லாம் தடை பண்ணுதேன் அப்படின்ட்டு இரண்டு நீதிகள் அமர்வு ஒரு உத்தரவு போட்டு வச்சுருக்கு. எல்லாம் நமக்கு அப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே ரூட் அடிக்க முடியும், ஒரே அடியாக ரூட் அடிச்சிட முடியாது, மெதுவாக ரூட் அடிப்போம் அப்படிங்கிறது தான். அரசு தன்னுடைய பங்குக்கு முழுமையான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. பிறகு கன்னியாகுமரியில் ஒரு கிறிஸ்தவ கோயிலாக இருக்குது, முருகன் கோயிலை வச்சே ஆகணுன்ட்டு நம்ம ஏவுகணை சாரு உச்ச ஊனிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு கிறிஸ்தவ கோயிலில் கை தொட்டவே இல்லை, கை பட்டவே இல்லை, கிறிஸ்தவ கோயில் மேலே கை பட்டவே இல்லையே. ஆ அது என்ன இதுன்னே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னே? அகற்றுன்னா அகற்றணுமில்லானே. சட்டத்தை ஃபாலோ பண்ணாத அரசு என்ன அரசு? நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கோபத்தின் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு வேற நம்ம ஜிஆர்எஸ் ஏவுகணை வந்து பொங்கியிருக்காரு. இப்படியாக நகட்டி போகுது. த கேரளா ஸ்டோரி படத்தினுடைய வரலாறையும் இந்த திருப்பரங்குன்ற வழக்கினுடைய வரலாறையும் எவ்வளவு குறுகிய காலத்தில் என்ன மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எச்சராஜா வேற இப்போ ஒரு குழு குழுக்கு தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுலே ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோவில் தர்கா இல்லை. ஏடா தர்கா மலைக்கு அந்த பக்கத்தில் இருக்குடா, மலைக்கு இந்த பக்கத்தில் இருந்து எடுத்தால் தர்கா சரியாடா, அந்த பக்கம் போய் நின்று எடுத்தால் தானே தெரியும். எச்சப்பையிலே ஆயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது சர்வே நிலவரப்படியே தர்கா இருக்குன்னு எழுதியிருக்கடா எச்சப்பயலே. அதுக்கு முந்தின ஆவணம் சொல்லுதடா எச்சப்பயலே. இதுக்கு முந்தின வீடியோவிலலாம் நம்ம அதை போட்டிருக்கோமாடா எச்சப்பயலே அப்படின்னு இந்த எச்சக்கலராய் யார் எச்சராஜா இருக்கான்ல, அவனை வந்து அவன் இந்த பூமிக்கு பாறையா, அவங்களாம் போனால் தான் விமோச்சனே பிறக்கும். இந்த தமிழ்நாட்டுக்கு விமோச்சனமே அவங்களாம் போனால் தான் வரும். கலவர கபோதி, அந்த மண்டக்காடு கலவர கபோதி நம்ம இவன் இருக்கான்ல பொன் ராதாகிருஷ்ணன், அவனை விட மோசமான பையன். இவங்கெல்லாம் போய் தீரணும். நீங்கள் இப்போ கோவிச்சிக்க கூடாது. உண்மையை உண்மையாகத்தான் சொல்கிறோம். அதாவது மக்கள் வந்து நான் இந்து, கிறிஸ்தவன், முஸ்லீம், எனக்கு எல்லார் மேலேயுமே கோபம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் கூட காது வலிக்க சத்தம் போடுதான், எதுக்கு சத்தம் போடுதான்? என் வீட்டை சுற்றி இந்து கோயில் ஒரு நாலஞ்சு கோயில், வேத கோயில் ஒரு ரெண்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் எவனா ஒருத்தர் ரேடியோ போட்டுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஆமாம், எதையா ரேடியோ போட்டுக்கிட்டு மன கஷ்டமாக தான் இருக்குது. சத்தம் போடாதப்போ உனக்குள்ளே நீ சாமியை கும்பிட்டுட்டு போ, எனக்கு அது கஷ்டம் இல்லை. நீ போடுற சத்தத்தில் நான் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சாலும் என்னால் போட முடியலை. என் வீடு நான் என்ன ஏசி போட்டால் வச்சுருக்கேன், நீ தனியாக உருவாக்கிக்கம்ப, உனக்கு நீனே ஒரு வீடியோ போடணும் தனியாக ஏசி போடுறதுக்கு இது பத்து பேர் பார்ப்பான் வீடியோ. என்னென்ன வருமானத்தை கொட்டிக்கிட்டா இருக்குது. ஏன் ஆதங்கத்தை நான் கொட்டுதேன் உன்கிட்ட? நீ பாரு பார்க்கலை, கேளு கேட்கலை, யாருக்கு போடணும் போடு போடலை, அது ரெண்டாவது. உண்மையிலே நீ சாமி கும்பிடு, உனக்கு நீ சாமி கும்பிடு, அடுத்தவனுக்கு இடைஞ்சில்லாமல் சாமி கும்பிடு. ஆ உன் நம்பிக்கை நீ போற்றிக்க, வேண்டான்னு நான் சொல்லலை, போற்று, எவ்வளோ வேணாலும் போற்றிக்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் உனக்குள்ளே போற்றிக்க, எதுக்கு அடுத்தவனுக்கு இடையூறாக போற்றுத அப்படின்னு தான் பாருமா. அன்னைக்கு ஒரு ஒருவர் இறந்துட்டார், முக்கியமான பூசாரியாக இருந்தார், அவர் இறந்து போனார். ஆனால் அன்னைக்கு தான் ஒரு கோயில் திருவிழா வச்சுக்கிட்டு அன்னைக்கு சாமி கும்பிட்டு ஊர் பூரா அன்னதானம் போட்டு கொண்டாடுறாங்க. என்ன ஐயா, அவர் ஒரு முக்கியமான பூசாரியாக இருந்தவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டார்.
உடல் நலம் சரியில்லாமல் இறந்து போனார். அவர் அந்த அந்த மாலை போடுற ஆளுகளுக்கெல்லாம் அவர் தான் வழிகாட்டியாக இருந்தவர். அவர் என்ன போறார், அவருக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கண்டாமா? நான் நான் துட்டு சேர்த்துட்டேன், நான் இன்னும் எப்படியா சோத்தை பொக்கி போட்டு அன்னதானம்னு போட்டுருவேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டிலையும் இருக்காங்க மக்கள். இதுவும் ஏற்புடையதான்னு பாருங்கள்.